ஒரு மிதுன ராசினியர் இருக்காரு அப்படின்னா அவரை சுற்றி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். கண் திருஷ்டி அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். வாழ்க்கையில நிம்மதியான உறக்கமும் குடும்பமும் இல்லாமல் போராடக்கூடிய மிதுன ராசினியர்களே, 13/7/2025 இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு மிகப்பெரிய யோகமும் வெற்றியும் தரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபர் கூட உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் தாராளமாக வரும். உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நாள் 13/7 அப்படிங்கிறது. நான் மிதுன ராசியை எடுத்துக்கிட்டு நல்ல ஒரு ரிசர்ச் பண்ணி வாழ்க்கையில you turn அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன் மிதுன ராசிக்குன்னு இந்த வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. மனசுல இருக்கிற கூடிய கவலையை இறக்கி வைக்காமல் யாரிடம் சொன்னாலும் பிரச்சனை பெருசா மாற போறது இல்லை. ஏன்னா ஒரு ராசியில ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒண்ணு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும், இல்லையா ஃபினான்ஸ் நல்லா இருக்கணும். ஆனா ரெண்டுமே சரியில்லாம போனா என்ன செய்ய முடியும்? கணவன் மனைவியும் சரியில்லை, பிள்ளைகளும் சரியில்லை. ஸோ நம்ம வாழ்ற வாழ்க்கை எதற்காக வாழ வேண்டும், தவறான முடிவு எடுத்துடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசினியர்களே, காலம்புரை ஏந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் சில மனநோயுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி நேர்களே, ஏன் மனநோய்னா எந்த விதமான உடல் சம்பந்தப்பட்ட நோய் வந்தாலும் அதை சரி செய்து விட முடியும். ஆனா இந்த மனநோய் அப்படிங்கிறது ஒண்ணு வந்துருச்சுன்னு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து வெளியே வர முடியாது. நம்ம மன அழுத்தம் அப்படிங்கிறது அதிகமாயிடும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்த பிரச்சனை, இப்படி ஒரு பிரச்சனைங்கிறது தொடர்கதையாவே இருக்கு. சுயஜாதகத்தை நிறைய மிதுன ராசிக்காரங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, மிதுன ராசியும் மிதுன லக்னமும் ஒன்னா இருந்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில அவங்க நினைச்ச எந்த ஒரு விஷயமும் அவங்க நடக்காது. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. அதுவும் மிதுன ராசிக்காரங்க விருச்சிகம் மகரத்தை கல்யாணம் பண்ணாங்கன்னா திருமண வாழ்க்கை முதல் நாளிலிருந்தே பிரச்சனையோட தொடங்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு அவ்வளவு ஒத்து வராத ராசி. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாக்கும். மகர ராசியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிவோர்ஸ்ல கொண்டு போய் நிப்பாட்டி விட்டுரும். நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க சுயஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குரு பகவான் எங்க இருக்காரு, கேது எங்க இருக்காருன்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு மேரேஜ் பண்ணுங்க. மேரேஜ் லைஃப்ல போயிட்டு ரிட்டர்ன் வரணும்னா முடியவே முடியாது. நீங்க எப்படி சிங்கத்தோட வாய்க்குள்ள உள்ள போயிட்டீங்கன்னா திருப்பி வர முடியாதோ அதே மாதிரிதான் கேதுவும் சுக்கிரனையும் பார்க்காம திருமணம் செஞ்சீங்கன்னா நீங்க தனியா தான் வாழணும்.
அதே மாதிரி மூன்று விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அன்பை அதிகமா கொடுக்காதீங்க மிதுன ராசினியர்களை. நீங்க அன்பால அதிகமாக ஏமாற்றப்படுவீர்கள். இப்ப நீங்க எவ்வளோக்கெவ்வளோ அன்பை கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கெவ்வளோ உங்களுக்கு அன்பு ரிட்டர்ன் ஆகாது. ஸோ அந்த இடத்துல எதிர்பார்ப்புங்கிறது இல்லாம லவ் அப்படிங்கிறது எல்லாமே போயிடும். இது லவ் இல்லாம போச்சுன்னா அது ஒரு ஏமாற்று வேலை வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப லேட்டா புரியும். அதே மாதிரி நம்பிக்கை வைக்காதீங்க. ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறது, நீங்க அலுவலகத்துல வேலை செய்யலாம், வீட்டுல இல்லை உங்க ஹஸ்பண்ட்டையோ ஒய்ஃப்டையோ நீங்க நம்பிக்கை அதிகமாக வைக்காதீர்கள். ஏன்னா உங்களுக்கு ஓவர் கான்பிடண்டா நீங்க இருக்கிறதுனாலதான் உங்க வாழ்க்கை உடஞ்சு போயிடுது. இப்போ ஒரு சில மிதுன ராசிக்காரங்களோட வாழ்க்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல் திருமணம் இல்ல முதல் காதல் ஃபெயிலியர் ஆயிருக்கலாம். இவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா, அங்க ஃபெயிலியர் ஆனதா அடுத்தது நம்ம விட்டுறக்கூடாது, வாழ்க்கை இனிமே ஏமாந்துடக்கூடாதுன்னு ஓவர் கான்பிடென்ட்ல இருப்பாங்க. ஸோ அந்த ஓவர் கான்பிடென்ட்ல என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பியும் ஒரு ஏமாற்றம் வந்துடும். நான் என்ன சொல்றேன், இயல்பாவே இருந்துருங்க. இயல்பாவே இருந்துட்டீங்கன்னா, ஓவர் கான்பிடென்ட் அப்படிங்கிறது இல்லாம இருந்தீங்கன்னா, நம்பிக்கை இல்லாம இருந்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம்ங்கிறது இருக்காது. உங்களை பிடிச்சிருக்கு, உங்களை தேடி வரணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களா வரட்டும். நீங்களா போய் இல்ல பிடிச்சிருக்கு, இல்ல நீங்க தேடி வாங்க, உங்க மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கேன், லவ் வச்சிருக்கேன்னு போய் சொன்னீங்கன்னா அதற்கு மரியாதை இல்லாம போய்விடும். லாஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துரோகம். இந்த நம்பிக்கை அப்படிங்கிறத தாண்டி இந்த துரோகம், ஏமாற்றம் 2024-25 அதிகமா சந்திச்சிருப்பீங்க. பணத்தால துரோகம் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். ரெண்டாவது விஷயம் உடலால் துரோகம் ஏற்பட்டிருக்கும். மூணாவது விஷயம் பூ போன்ற உங்க மனதை ரத்த கிளறி ஆக்கியிருப்பாங்க. ரத்த கிளறினா வாழ்க்கையில இந்த எதிரிக்கு கூட இப்படி ஒரு பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு மனசை கொடூரமாக ஆக்கி மனிதனின் வலி வேதனைகளை அதிகப்படுத்தி, சே என்னடா வாழ்க்கை இது, நம்ம இப்படி ஏமாந்து நடுத்தருவுல நிக்கிறோமே அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அதுதான் நான் ஒரு மிதுனராசிக்கு ஒரு சிறிய விஷயம் சொல்றேன், நல்லா கவனமா கேளுங்க. எனக்கு என்கிட்ட ஜாதகம் கன்சல்டேஷன் பண்ண ஒரு நபருடைய வாழ்க்கையில முதல் காதல் தோல்வி, முதல் திருமணம் தோல்வி, ரெண்டாவது திருமணம் தோல்வி, இந்த ரெண்டு ஒரு காதல் ரெண்டு திருமணம் தோல்வி அடைந்த பிறகு மூணாவது ஒருத்தங்க மேல அளவுக்கு அதிகமான நம்பிக்கையும் கண்மூடித்தனமான லவ்வையும் வச்சு வாழும்போதுதான் தெரிஞ்சுது எல்லா பிரச்சனைக்கும் இவர்தான் காரணம், எல்லார விட இவங்க தான் ரொம்ப மோசமா ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப லேட்டா தெரிஞ்சிச்சு. ஆனா இவருக்கு ஏன் தெரியுமா அது ரொம்ப மத்ததெல்லாம் தாண்டி அதிகமாக வலி கொடுத்தது? உண்மையான காதல். நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு வலி வேதனை ஏற்படுவது காரணமே உண்மையான காதல் தான். தன்னோட குடும்பத்தை தாங்கணும்னு ஓடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க, மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. காரணம் குடும்பம்.
பெயர், புகழ், இதுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னே தவறான சில பழக்க வழக்கங்கள் இல்லாம வாழ்வாங்க. ஒவ்வொரு வாழ்க்கையும் எவ்வளவு முக்கியம் என்பதை அதிகமாக உணர்ந்தவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களாம் குழந்தையா பிறக்கிறதே வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அவ்வளவு நல்லவங்க. மிதுன ராசிக்காரர்களுடைய அந்த வாழ்க்கை நடைமுறை ரொம்ப புதுசு, அவங்கள புரிஞ்சுக்கிறது புதுசு. ஆனா புரிஞ்சுக்கிட்டோம்னா குழந்தையை விட மென்மையானவர்கள். இந்த வீடியோல 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை ஏன் முக்கியம், மிதுன ராசிக்காரங்களுக்கு அவ்வளவு பெரிய மாற்றத்தை என்ன கொடுக்க போகுதுங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 வேலிடான பாயிண்ட்ஸை சொல்றேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. மிதுன ராசி நேயர்களே, இந்த வீடியோவை மறக்காம உங்க மிதுன ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முதல் விஷயம், இந்த 13/7 அன்னைக்கு உங்களுக்கு வர வேண்டிய பணம் வர வேண்டியது இருந்ததுன்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கேளுங்க, அப்ரோச் பண்ணுங்க. பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். இல்லை ரொம்ப நாளா ஒரு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன், பணமே வரல அப்படின்னா இன்னைக்கு அதுக்கு சூப்பரான எக்ஸலண்டான நாள் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது விஷயம், குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உட்கார்ந்து பேசி சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்னா தயவு செஞ்சு உட்கார்ந்து பேசி சரி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக சுமூகமாக முடியும். நம்பர் 2. மூணாவது முக்கியமான விஷயம், நான் ஒருத்தட்ட மனசு விட்டு பேசணும்னு நினைக்கிறேன், லவ் பண்றேன், என்னுடைய உறவு நீடிக்கணும், நட்பு உருவாகணும், நான் புதுசா ஒரு பர்சன்ட்ட பேசணும்னு நினைக்கிறேன், இல்லை எங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை ஏற்படணும், என்னோட வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத ஹாப்பினஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுல இருக்கக்கூடிய எந்த ஆசையாக இருந்தாலும் சரி, எந்த அந்தரங்க விஷயங்களாக இருந்தாலும் சரி, எந்த வித எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் சரி, அதை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக 100% வெற்றியை கொடுக்கும். 100% வெற்றியை கொடுக்குங்கிறத விட 100% சந்தோஷத்தை கொடுக்கும். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான டே. இந்த டேவை பயன்படுத்திக்கோங்க, சந்தோஷமா இருங்க. உங்க வாழ்க்கையில் சிறிது பிரச்சனை இல்லாம 2025 அடி எடுத்து வைங்க. ரெண்டாவது விஷயம் கிளியரா சொல்றேன், இந்த மாதிரி ஒரு நாள் அப்படிங்கிறது 90 நாள் 120 நாளைக்கு ஒரு தடவை தான் வரும். ஸோ அப்படி வரக்கூடிய நாட்களை வேஸ்ட் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.